நாம இன்னைக்கு சளியை பற்றி பேச போறோம். இது எல்லா வயதினருக்கும் வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதை அனுபவிக்கிறார்கள். சளி என்பது நமது உடலில் உள்ள சளிச்சவ்வுகளால் மியூக்கஸ் மெம்ப்ரேன் உருவாக்கப்படும் ஒரு துணைப்பொருளாகும். இது மூக்குவாய் தொண்டை முதல் உள் உறுப்புகள் வரை ஒரு பாதுகாப்பு அடுக்காக செயல்படுகிறது. பாக்டீரியா, வைரஸ் அல்லது ஒவ்வாமையை உண்டாக்கும் காரணிகள் உடலுக்குள் நுழையும் போது சளிச்சவ்வுகள் அதிகமாக சளியை உருவாக்குகின்றன. இது உடலின் ஒரு பாதுகாப்பு வழிமுறைதான். ஆனால் இது சளிமூச்சுத் திணறல் அல்லது ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையலாம். பொதுவாக இந்த சளி மூக்குமலம் மற்றும் வியர்வை வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஆனால் அதிகப்படியான சளி மூக்கு தொண்டை அல்லது வயிற்றில் தேங்கும் போது பிரச்சனைகள் தீவிரமாகின்றன. இப்போது சளி ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவென்று பார்ப்போம். முதலாவது, பரம்பரை. உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒவ்வாமை அல்லது சளி பிரச்சனை இருந்தால் உங்களுக்கும் அது வர வாய்ப்பு அதிகம். இரண்டாவது, உணவு பழக்கம். பால் பொருட்கள், புளிப்பான பழங்கள் அல்லது அதிகப்படியான புரதம் ஆகியவற்றை உட்கொள்வது சளி உற்பத்தியை அதிகரிக்கும். மூன்றாவது, தூசி மற்றும் ஒவ்வாமையை உண்டாக்கும் மற்ற காரணிகள். திடீரென தூசியுடன் தொடர்பு ஏற்படுவது இருமல், தும்மல் அல்லது சளிக்கு வழிவகுக்கும். நான்காவது காரணம் வைரஸ் தொற்றுகள். உதாரணமாக காய்ச்சல் அல்லது கோவிட் போன்ற நோய்கள் குணமான பிறகும் சிலருக்கு பிரச்சனைகள் தொடரலாம். சளி, இருமல், மூக்கு ஒழுகுதல் போன்றவை 2 அல்லது 3 மாதங்கள் வரை நீடிக்கலாம். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுவதால் ஏற்படுகிறது. இறுதியாக சில மருந்துகளின் பயன்பாடும் ஒரு காரணமாகும். ஆன்டிபயாடிக்குகள், வலி நிவாரணிகள் அல்லது சளியை கட்டுப்படுத்தும் மருந்துகளை நீண்டகாலம் பயன்படுத்துவது சில நேரங்களில் ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடும். சரி, இந்த பிரச்சனையை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று பார்ப்போம். முதலில் உடலிலிருந்து சளியை வெளியேற்ற உதவுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள். இது சளியை இளக்கி எளிதில் வெளியேற்ற உதவும். சுவாச பயிற்சிகள் செய்வதும் நல்லது. 3 முதல் 5 வினாடிகள் வரை மூச்சை உள்ளிழுங்கள். பிறகு வலுவாக வெளியே விடுங்கள். இந்த முறை சுவாச குழாய்களை திறக்க உதவும். ஆவி பிடிப்பதும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். துளசிகற்பூரவள்ளி போன்ற இலைகளை போட்டு ஆவி பிடித்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். இயற்கையான முறைகளும் உள்ளன. கற்பூரவள்ளி இலையை நசுக்கி தேனில் கலந்து சாப்பிடுவது சளியை இளக்க உதவும். கற்பூரத்தை வெதுவெதுப்பான தேங்காய் எண்ணெயில் கலக்கவும். இதை தொண்டை, மூக்கின் இருபுறமும் மார்பிலும் தடவவும். இப்படி செய்வது சளி நீர்த்து போக உதவும். ராஸ்னாதி பொடியை எலுமிச்சை சாற்றில் கலந்து பூசுவதும் ஒரு சிறந்த வழியாகும். ஜலநேதி என்ற ஒரு பயிற்சியும் உள்ளது. வெதுவெதுப்பான உப்பு நீரை ஒரு நாசியில் ஊற்றி மற்றொரு நாசி வழியாக வெளியேற்றும் முறை இது. இதை ஒரு நிபுணரின் மேற்பார்வையில் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் கூறப்பட்ட விஷயங்கள் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. உடல்நலப் பிரச்சனைகளுக்கு எப்போதும் ஒரு தகுதியான மருத்துவரை அணுகவும். உங்களுக்கு இந்த தலைப்பு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள்.